ய தெய்வம் அம்மா அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்து தெய்வமாக நம்மோடு ஆண்டு நிறைவடைந்து ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளிலே அவர்களுடைய தியாக வரலாற்றை நினைவு கூறுகிறோம் அம்மா உங்களுக்கே தொண்டனாக பிறக்க வேண்டும் என்ற அந்த புண்ணியத்தை எத்தனை தவம் இருந்தாலும் கிடைக்காத அந்த புண்ணியத்தை உங்களிடத்திலே வரமாக கேட்போம் அருளாசி வளர்ந்த இந்த நினைவு நாளிலே இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனத்தை விட்டு மறையாத உங்களை மறந்தால்தானே நாங்கள் நினைப்பதற்கு அனைவருக்கும் வணக்கம் தரணியிலே இந்த தாய் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்பதற்காக தன்னையே தியாகம் செய்த புரட்சி தலைவி தமிழபுள்ள சாமி இதய தெய்வம் அம்மா அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்து தெய்வமாக நம்மோடு எட்டாண்டு நிறைவடைந்து ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளிலே அவர்களுடைய தியாக வரலாற்றை நினைவு அம்மா இன்று நம் கண் இருந்தால் தாயே எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உங்களுக்கே தொண்டனாக பிறக்க வேண்டும் என்ற அந்த புண்ணியத்தை எத்தனை தவம் இருந்தாலும் கிடைக்காத அந்த புண்ணியத்தை உங்களிடத்திலே வரமாக கேட்போம் உங்கள் கருணை உள்ளம் உங்கள் தாய் உள்ளம் உங்கள் தெய்வ உள்ளம் அதை உங்கள் அமைச்சரவையில் இருந்து அதை தெரிந்து கொள்ளுகிற அறிந்து கொள்கிற புரிந்து கொள்கிற உணர்ந்து கொள்கிற அந்த பாக்கியத்தை பெற்ற சாமானிய தொண்டன் எத்தனை அபார சக்தி உங்களுக்கு எத்தனை ஆற்றல் எத்தனை கருணை உள்ளம் நீங்கள் கொண்டு வந்த திட்டங்கள் இந்திய வரலாற்றிலே அரசியலிலே ஆயிரம் ஆயிரம் திட்டங்கள் இருந்தாலும் சமூக நீதிக்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியிலே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வாய்ப்பிலும் விளிம்பு நிலை சாமானிய மக்கள் பயன்பெறுகிறார்களே சமூக நீதிக்கு வித்திட்டவர் நீங்கள் அல்லவா பெண் உரிமைக்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் திட்டங்களும் தொட்டில் குழந்தை திட்டம் அன்னை தெரசா வந்து பாராட்டினார் அல்லவா புரட்சி தலைவி அம்மாவர்கள் நீங்கள் கறவை மாடுகள் ஆடுகள் கொடுக்கிற திட்டம் என்று சொன்னீர்கள் தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் கிராம பொருளாதாரம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றார் அவருடைய சிந்தனையிலே அவருடைய சிந்தனையிலே இருந்த அந்த எதிர்பார்ப்பை ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம பொருளாதாரம் பெண்களால் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே கறவை மாடுகள் ஆடுகள் வழங்கினீர்கள இப்போது உலகெங்கும் கணினி புரட்சி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள் ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே பள்ளிக்கூடத்திலே கல்லூரியிலே பாலிடெக்னிக்கில் படிக்கிற அந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த நாடு கணினி புரட்சி எதிர்கொள்ள இருக்கிறது ஆகவே மாணவ செல்வங்களே என் குழந்தைகளே நீங்கள் கணினி புரட்சிக்கு தயாராகுங்கள் என்று உலகத்திலே இல்லாத வகையில் மடிக்கணினி தந்தீர்களே உங்கள் தொலைநோக்கு பார்வையை நாங்கள் வார்த்தைகளால் எப்படி சொல்வது புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவர்கள் பெண்கள் ஊக்குவிப்பதற்காக தாலிக்கு தங்கம் திட்டம் தந்தீர்களே அதை எப்படி நாங்கள் இன்னும் கிராமங்களிலே மஞ்ச மஞ்சள் மஞ்சக்கிழங்கிலே வைத்து திருமணம் நடத்துவதை எப்படி உங்களுக்கு தெரிந்ததோ தெரியவில்லை ஆனால் நீங்கள் தாலிக்கு தங்கம் தந்து பெண் கல்வியை ஊக்குவித்தீர்களே வயிறார உணவளிக்க வேண்டும் என்ற தலைவர் எம்ஜிஆர் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆனால் எல்லோருக்கும் அம்மா உணவகத்தின் மூலமாக நீங்கள் உணவு வழங்கினீர்களே அதை மறக்கத்தான் முடியுமா மறுக்கத்தான் முடியுமா ஆகவே அம்மாவுடைய திட்டங்கள் இன்றைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்று சொல்லி பெண் கல்வியை ஊக்குவிக்கிற திட்டங்கள் என்று சொல்லி பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிற திட்டங்கள் என்று சொல்லி உலகத்திலேயே மகளிர் காவல் நிலையம் புரட்சி தலைவரால் கண்டெடுக்கப்பட்ட இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய பொக்கிசம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சத்துணவு திட்டத்தை உலகளாவிய புகழ்பெற செய்த அந்த தியாகப்பணி பணி எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு தாயாகவும் தொண்டர்களுக்கு தெய்வமாகவும் இருந்த தாயே நீ எங்கே போனாங்க உங்களால் நாடு உயர்ந்தது உங்களால் மக்கள் மகிழ்ந்தார்கள் உங்களால் இந்த தாய் தமிழ்நாடு உயர்ந்தது உங்களால் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்தார்கள் வளர்ந்தார்கள் உயர்ந்தார்கள் சாதனை படைத்தார்கள் ஆனால் தாயே நீ எங்கே போனாங்க எங்களோடு இருக்கிறாய் என்கிற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நாங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் விட்டு சென்ற இந்த தாய் தமிழ்நாடு நீங்கள் விட்டு சென்ற அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் நீங்கள் விட்டு சென்ற தாய் தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக ஒரு சாமானிய தொண்டன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்கள் அருளாசியோடு உழைத்துக் கொண்டிருக்கிறார் அர்ப்பணித்து எதிரிகளிடத்திலே இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கும் பதவி ஆசை பிடித்தவர்களிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கும் இந்த இயக்கத்தை கைப்பற்ற இருந்து காப்பாற்றுவதற்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறாரே தாயை புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்கிற அந்த சாமானியர் உங்கள் திருநாமத்திலே நான்கரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி தந்தாரே சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ராமனின் ஆட்சியை இந்த நாடு கண்டத ஆகவே தாயே தெய்வமே தமிழக சாமியே அம்மா மீண்டும் உங்கள் ஆட்சி இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலர்வதற்கு அருளாசி வளர்ந்த இந்த நினைவு நாளிலே இந்த மண்ணை விட்டு வரைந்தாலும் எங்கள் மனத்தை விட்டு மறையாத உங்களை மறந்தால்தானே நாங்கள் நினைப்பதற்கு எங்கள் ஊனிலே உறவிலே ரத்தத்திலே நாடியிலே நரம்பிலே சுவாசத்திலே கலந்து இருக்கிற தெய்வமே அம்மா உன் புகழ் நிலைத்திருக்க தாயே உன் புகழ் நிலைத்திருக்க தாயே உன் புகழ் நினைத்திருக்க எங்கள் ஆயிலையும் தந்து உழைப்போம் புரட்சித்தவன் ஐயா எடப்பாடியார் வழி நடப்போம் தாயே அம்மா தெய்வமே துணை நின்று காத்தருவாய் அம்மாவின் திருநாமத்திலே மீண்டும் மக்களாட்சி மகுடம் சூட்டிட ஆசி வழங்குவாய் தாயே உன் புகழ் அம்மாவின் புகழ் ஓங்குக புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக அனைத்து நீ அண்ணா சாட முன்னேற்ற கழகம் வாழ்க புரட்சி தமிழையா எடப்பாடியார் வாழ்க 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 என்று வணங்கி கண்ணீரோடு களத்தில் நிற்கிற அண்ணாதாட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கண்ணீரை துடைக்க நீ வருவாயா தாயே என்று வணங்குகிறேன் பிரார்த்திக்கிறேன் அம்மா அம்மா என்கிற உயிர் சொல் எங்கள் உயிரிலே கலந்தது எங்கள் உயிரிலும் மேலான தெய்வமே உங்களை வணங்குகிறேன் when i come